அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, கண்டச்சனி, அர்த்தாஷ்டம சனி, பாதச்சனி இந்த காலங்களில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பிரச்சனைகள் வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் மனச்சங்கடங்கள், கஷ்டங்களை வந்து சனீஸ்வர பகவான் கொடுப்பார். அப்போ இந்த சனீஸ்வர பகவான் இப்படி கொடுக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்திலிருந்து நாம் அந்த தாக்கத்தை வந்து எப்படி குறைத்து கொள்வது என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூத்திரம்தான் இன்றைய பதிவு. அப்போ சனி உங்களுடைய உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஏழரை சனி, அதுக்கடுத்து என்ன சொன்னா ஜென்மச்சனி, பாதச்சனி, கண்டச்சனி, அஷ்டமத்து சனி, இந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியத்தில் வந்து உங்கள் ஜாதக ரீதியாக நடந்து கொண்டிருந்தால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு அழகான இலகுவாக பின்பற்றக்கூடிய சூத்திரத்தை இன்றைக்கி சொல்ல போகிறேன். பார்த்து பயன்பெறுங்கள், ரொம்ப இலகுவாக இருக்கும். இந்த மாதிரி சனி சார்ந்த ஒரு அமைப்பு ஓடிக்கொண்டிருக்கும் போது காலையில் நீங்கள் எழுந்தவுடன் சொல்ல வேண்டிய விஷயம், சனி பகவான் வாழ்க, சனி பகவான் வாழ்க என்று காலை தூங்கி எழுந்தவுடன், காலையில் தூங்கி எழுந்தவுடனும் சொல்லணும், இரவு வந்து தூங்கும் முன்பாகவும் வாழ்த்த வேண்டும். சனி பகவானை வாழ்த்த வேண்டும். காலையில் எந்திரிச்சவொடனே சனி பகவான் வாழ்க, சனி பகவான் வாழ்க, இரவில் தூங்க போகும்போது சனி பகவான் வாழ்க, சனி பகவான் வாழ்க என்று சொல்ல வேண்டும். இப்படி சொல்லும்போது அவருடைய சோதனைகள் குறையும். ரெண்டாவது வந்து சனியோடைய தொந்தரவு குடைய குறைவதற்கு என்ன சொல்லலாம்னா ஒரு பாட்டு இருக்கு, பச்சை பதிகம் என்று சொல்லக்கூடிய ஒரு பாட்டு இருக்கிறது. அந்த பச்சை பதிகம் என்ற பாட்டு வந்து ஆரம்ப வரி போகமார்த்த பூமுலையால், போகமார்த்த பூமுலையால் அப்படிங்கிற பாட்டு ஆரம்பிக்கும். இதை நீங்கள் யூடியூப் சேனலில் வந்து போகமார்த்த பூமுலையாள் அப்படின்னு சொல்லி தட்டி பார்த்தீங்கன்னா வந்துடும். இந்த பச்சை பதிகம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எந்த ஒரு மனிதனும் தினமும் போதினால் அவன் தொழிலில் இருக்கிற முதல்ல பிரச்சனைகள் தீர்ந்துடும். பச்சை பதிகத்தை வந்து தினமும் ஒரு மனிதன் தன்னுடைய காரில் கேட்டு போனாலோ அல்லது காலையில் வந்து என்ன சொன்னானோ ஒரு அந்த பாட்டு முடிகிற வரைக்கும் நம்ம மன அமைதியாக அந்த பச்சை பதிகம் பாடலை கேட்டால் தொழிலில் இருக்கிற பிரச்சனைகள், தொழிலில் இருக்கிற இடர்பாடுகள், சனி சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக தீர்ந்துவிடும். இதை பயன்படுத்தி பாருங்கள். எப்பயுமே வந்து சனியோடைய ஆதிபத்தியமுடைய இந்த மாதிரி ஏழரை அட்டமம் எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது தயிர் சாதம் வந்து கண்டிப்பாக தானம் பண்ணணும். தயிர் சாதம் தானம் பண்ணுவது அம்மன் கோவிலுக்கு வந்து என்ன சொல்லணும்னா கூழ் ஊற்றுதல். அம்மன் கோயிலுக்கு கூழ் ஊற்றணும். அப்படி அதை ஒரு பொறுப்பாக எடுத்து செஞ்சுக்கிடணும். என்ன காரணம்னா இப்படி இடர்பாடுகளை சந்திச்சிட்டு இருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் தயிர் சாதம் தானம் பண்ணணும். அம்மனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா கூழ் ஊற்றுதல் வந்து செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக சனியோடைய தொந்தரவு குறையும். பாதச்சனிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா செருப்பு தானம் பண்ணணும். பாதச்சனிக்கு செருப்பு தானம் பண்ணணும். பாத யாத்திரை போகணும். பாதச்சனிக்கு வந்து செருப்பு தானம் பண்ணணும். பாத யாத்திரை போகிறோம் போகணும். பௌர்ணமி கிரிவலம் செல்லுதல் நல்லது. அதற்கு மேல் வந்து ரொம்ப வந்து பக்தி மார்க்கத்தில் உள்ளவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா சபரிமலைக்கு சென்று வருதல் இந்த பாதச்சனிக்கு ஒரு பரிகாரம். அதற்கடுத்து ஜென்மச்சனி ஒருத்தருக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொன்னால் எடைக்கெடை துலாபாரமாக அரிசி அல்லது உப்பு அல்லது எள் அல்லது நல்லெண்ணெய் கொடுத்தல். வருடம் ஒரு முறை சனிக்கிழமை என்று இதை செய்யணும். அதாவது வந்து ஜென்மச்சனிக்கு எடைக்கெடை துலாபாரம் கொடுக்கணும். அது அரிசியாகவும் இருக்கலாம், எடைக்கெடை உப்பாகவும் கொடுக்கலாம், அல்லது எள்ளாக கூட கொடுக்கலாம், நல்லெண்ணெய் எடைக்கெடை கொடுக்கலாம். வருடம் ஒரு முறை இதை சனிக்கிழமை இதை செய்தால் கண்டிப்பாக என்ன சொன்னாலும் உங்களுடைய கஷ்ட கஷ்டம் வந்து கண்டிப்பாக குறையும். யார் யாசகம் கேட்டாலும் இந்த கழிவிடை சனி என்று சொன்னால் என்ன சொன்னான்னா வந்து சனி முடிய போகிற பாதச்சனிக்கு தான் கழிவிடை சனியின் பெயர். யார் யாசகம் கேட்டாலும் உங்களால் இயன்ற அளவு இல்லை என்று சொல்லாமல் பணம் சாப்பாடு கொடுப்பது இந்த பாதச்சனிக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு சிறந்த பரிகாரம். அதுக்கடுத்து யாரையும் தாழ்த்தி புண்படுத்தி பேசாமல் இருத்தல். எந்த வேலையாட்களாக இருந்தாலும் சரியான சம்பளம், நல்ல போனஸ் தந்து இவற்றை கொடுத்தாலே வேறு பரிகாரம் கண்டிப்பாக தேவையில்லை. சரியா? அதுக்கடுத்து திருப்பதிக்கு பாத யாத்திரை போதல், கீழ் திருப்பதியிலிருந்து மேலே வரைக்கும் நடந்து போதல் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இந்த சனி பகவான் ஏழரையோ ஜென்மமோ பாதமோ கழிவிடை சனியோ அர்த்தாஷ்டமன சனியோ ஓடும்போது யாரையுமே வந்து சாமி வாங்க அப்படிங்கணும். சாமி வாங்க அப்படின்னு அழைத்து பேசினால் அந்த சனியோடைய தோஷம் போகும். சனியோடைய தோஷம் வந்து என்ன போகும். எப்பயுமே சனியோடைய தொந்தரவுகள் இருப்பவர்கள் எட்டு போட்டு நடக்கும். எட்டு போட்டு நடக்கணும்னா எட்டு போட்டு நடக்கிறதுனே சார் இப்படி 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 ஒரு ரவுண்டு போய் இந்த இது இருக்கு இல்லையா, டூ வீலர் லைசன்ஸ் வாங்க போவீங்க இல்லையா, அப்போ போகும்போது எப்படி எட்டு போட சொல்லுவாங்க, அந்த மாதிரி வந்து என்ன சொன்னேன்னா எட்டு போட்டு நடத்தல் சனியோடைய தொந்தரவுகளை வந்து கண்டிப்பாக குறைக்கும். எப்பயுமே சனி பிரச்சனை இருக்கிற காலத்தில் வந்து கண்டிப்பாக பொய் பேசக்கூடாது. அது ஒரு பரிகாரமாக மாறும். இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, நமக்கு வந்து சனி தொந்தரவு இருக்கிறது அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த சனியோடைய தொந்தரவுல இருந்து தப்பிக்க ஒரு பிச்சைக்காரரிடம் என்ன சொல்கிறான்னா நூறுரூவா கொடுக்கணும். நூறுரூவா கொடுத்துட்டு உனக்கு இருபது ரூபா எடுத்துக்கோ, எண்பது ரூபா கொடு அப்படின்னு சொல்லி திருப்பி வாங்குதல். அல்லது பத்து ரூபா கொடுத்துட்டு வந்து என்ன சொன்னால் மீதி எட்டு ரூபாய் வாங்குதல். இது வந்து ஒரு பெரிய பரிகாரம். அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து ரொம்ப பிரச்சனையில் இருக்கோம், கஷ்டத்தில் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்ரீவாஞ்சியமும் திருக்கடையூர் சென்று வழிபாடு செய்து வருவது அதற்கு ஒரு சிறந்த பரிகாரமாக கண்டிப்பாக இருக்கும். படுக்கை அறையில் இது ஒரு அழகான பரிகாரம். படுக்கை அறையில் வந்து என்ன சொன்னால் நீலக்கலர் க கலர் பல்பு வாங்கி பயன்படுத்துதல் இந்த சனியோடைய பிரச்சனையை வந்து கண்டிப்பாக தீர்வு செய்து கொடுத்து விடும். ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா வந்து சனியோடைய தொந்தரவு குறைவதற்கு ஸ்ரீ கிருஷ்ணருடைய வழிபாடு செய்தல் மிக மிக சிறப்பு. கிருஷ்ணருடைய அந்த ஹரே கிருஷ்ண ஹரே ராம ஹரே ராம ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணங்கிற பாடலை வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் சொல்லி வந்தீர்கள் என்று சொன்னாலே சனியோடைய தொந்தரவு குறையும். தாயாருக்கு உங்களுடைய தாயார் இருந்தால் எண்பது ரூபா கொடுங்க, கொஞ்சம் இல்லைன்னா எண்ணூறுரூவா கொடுங்க, இல்லைன்னா செலவுக்கு வந்து எட்டாயிரம் ரூபாய் கொடுத்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன சொல்லலான்னா இந்த தோஷத்திலிருந்து தப்பிச்சிருவீங்க. எட்டெழுத்து மந்திரம் சொல்லணும். எட்டெழுத்து மந்திரம் வந்து சொல்லணும். ஏழரை சனிக்கு வந்து என்ன சொன்னான்னா தாயிடம் ஆசீர்வாதம் வாங்க வேண்டும். வாங்கினால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா பிரச்சனையிலிருந்து தப்பித்து விடுவீர்கள். இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா இல்லாதவனுக்கு வந்து என்ன சொ இலுப்பை பூ சர்க்கரை என்று சொல்லக்கூடிய அளவில் வந்து என்ன சொல்கிறான்னா எல்லாம் பிரச்சனையில் இருக்கும். இதை வந்து என்ன சொல்கிறான்னா நாம் மறைமுகமாக மறைமுகமாக கண்டிப்பாக செய்து கொள்ள வேண்டும். அப்போ மறைமுகமாக நம்ம செய்து கொள்ளும் போது என்ன சொல்கிறான்னா, இப்போ ஒரு பிச்சைக்காரருக்கே கொடுப்போம். இதை போய் வந்து என்ன சொல்கிறான்னா நூறுரூவா கொடுத்துட்டு வந்து என்ன சொன்னேன், இருபது ரூபா எடுத்துகிட்டு எண்பது ரூபா கொடுன்னா வந்து என்ன சொன்னால் அவன் கையிலிருந்து வாங்குவது என்ன சொன்னான்னா சனி தோஷத்தை போக்கிடும். இதெல்லாம் செய்யணும். இப்படி செய்யும்போது என்ன சொன்னான்னா சனியோடைய தொந்தரவுகள், சனியோடைய பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக குறையும். நான் மேற் சொன்ன அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொன்னான்னா சிறப்பான இலகுவான இது ஒரு தாந்திரிகமான பரிகாரங்கள் தான். இதை நீங்கள் பயன்படுத்தி பார்க்கும்போது என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டாவது என்ன, இந்த பச்சை பதிகம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு வந்து என்ன சொல் உண்மையாகவே நன்றாக வேலை செய்யும். இந்த பச்சை பதிகம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து நெட்டில் நீங்கள் தட்டி பார்த்தீங்கன்னா வரும். அந்த போகமார்த்த பூமுலையாள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாட்டை வந்து நீங்கள் நன்றாக அழகாக கேட்டு பாருங்கள். நான் கேட்டிருக்கேன் கேட்டிருக்கேன் அது பா படிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். நல்லா வந்து என்ன சொன்னாங்கன்னா அது யூடியூப்பில் வந்து நல்லா டியூன் பண்ணி அழகாக வந்து போட்டிருப்பாங்க. அப்போ இந்த பச்சை பதிகம் என்பது இந்த வெளிநாடு போகணும், வேலை கிடைக்காம திண்டாடுறவங்க, வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க, வேலை கிடைக்காமல் திண்டாடுகின்றவர்கள் பச்சை பதிகத்தை தினமும் பாராயணம் செய்ய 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 செய்ய, அந்த பாடலை கேட்க கேட்க, நாம் அந்த பாடலை வாசிக்க வாசிக்க கண்டிப்பாக நமக்கு என்ன சொல்கிறான்னா வந்து வேலை சார்ந்த விஷயத்தில் வெளிநாடு போக வேண்டும் என்று சொன்னாலும் போய்விடலாம். வேலை வெளிநாடு போகணுன்னாலும் நீங்கள் தாராளமாக போயிடலாம். இதற்கு இந்த மாதிரி ஒரு குறுகிய சிறிய இந்த பரிகாரங்களை நீங்கள் செய்து பார்க்கும்போது சனியோடைய பிடியிலிருந்து, சனியோடைய தொந்தரவிலிருந்து நீங்கள் வந்து இலகுவாக தப்பிப்பதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. இதை பரீட்சித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல அழகான வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.